இன்றைய முக்கிய செய்திகள்.
அமலுக்கு வந்தது கட்டாய ஹெல்மெட் சட்டம். 90% வாகன ஓட்டிகள் பின்பற்றவில்லை. மதுபான ஆலை உரிமம் வழங்கியதில் மாபெரும் ஊழல். சிபிஐ விசாரணை நடத்த நாராயணசாமி வலியுறுத்தல். புதுச்சேரி நலப்பணி சங்கம் சார்பில் வயல்வெளி பொங்கல் திருவிழா சோரியாங்குப்பம் வயல்வெளியில் நடைபெற்றது.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் மதுபான ஆலை உரிமத்தை பெற ஆளுநர் அனுமதி இல்லாமல் முதல் கட்ட கடிதத்தை 8 நிறுவனங்களுக்கு தந்துள்ளதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. இது தொடர்பாக தற்போதைய ஆளுநர் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். அப்படி சிபிஐ விசாரணை நடந்தால் முதலமைச்சர் ரங்கசாமி சிறை செல்வார் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எல்லையம்மன் கோவில் வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் புதுச்சேரியில் பொங்கல் தொகுப்பு கொடுக்காமல் உள்ளனர். இலவச வேட்டி சேலையும் வழங்காமல் பணமாக கொடுக்கின்றனர். கடந்த காங்கிரஸ் ஆட்சியை குறை சொன்ன முதலமைச்சர் ரங்கசாமி இப்பொழுது என்ன செய்கிறார்? 750 ரூபாய்க்கு பொங்கல் பொருட்கள் வாங்க முடியுமா என கேள்வி எழுப்பிய அவர், ஒட்டுமொத்த புதுச்சேரி மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் உள்ளது. துணைநிலை ஆளுநர் கூட்டணி கட்சிகளுடன் சென்று சந்தித்து மனு அளித்து மதுபான கொள்கை விவகாரத்தில் ஊழல் நடந்துள்ளது தொடர்பாக விசாரணை நடத்த கேட்போம். ஏற்கனவே மின்சாரத்துறையை அதானியிடம் ஒப்படைக்க ரகசிய ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. திடீரென 330 கோடி ரூபாய் முதலீடு செய்து ப்ரீபெய்டு மின் மீட்டர் வாங்கி தற்பொழுதுள்ள மீட்டர்களை மாற்ற முடிவு செய்துள்ளனர். அதை அதானியிடம் ஒப்படைப்பதற்கான வேலையை முதலமைச்சரும் மின்துறை அமைச்சரும் செய்து வருகின்றனர். புதிய கட்டண உயர்வு நடைமுறைப்படுத்தப்படாது என முதலமைச்சர் கூறியிருந்தார். ஆனால் 2025 ஜனவரியில் மக்களுக்கு வழங்கப்பட்ட மின்சார ரசீதில் பழைய நிலுவை கட்டணத்தையும் சேர்த்து கொடுத்துள்ளனர். மக்களை ஏமாற்றும் வஞ்சிக்கும் வேலையை அரசு செய்து வருகிறது. எந்த காலத்திலேயும் மின்சாரத்துறையை தனியார் மயமாக்க விடமாட்டோம். ப்ரீபெய்ட் திட்டத்தை நடைமுறைப்படுத்த விடமாட்டோம். அரசை எதிர்த்து காங்கிரஸ் போராட்டத்தில் ஈடுபடும். புதுச்சேரியில் மதுபான ஆலை உரிமத்தை பெற முதற்கட்ட கடிதத்தை 8 கம்பெனிகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. அப்போதைய துணைநிலை ஆளுநர் தமிழிசை ஒப்புதல் இல்லாமல் இடைக்கால அனுமதியை புதுச்சேரி அரசு மதுபான உற்பத்திக்கு அந்த கம்பெனிகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது.
இதில் பெரிய ஊழல் நடந்துள்ளது. இதுகுறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். 8 மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுக்க சிக்கல் உள்ளதால் அமைச்சரவையில் அதை கொண்டு வந்து அமைச்சரவையில் ஒப்புதல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் 2 மதுபான தொழிற்சாலைகளுக்கு காலக்கெடுவை மீறி முன்னதாகவே தேதியிட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு 8 லைசன்ஸ்களும் துணைநிலை ஆளுநர் அனுமதி இல்லாமல் தற்காலிகமாக ஒப்புதல் யார் கொடுத்தது என முதலமைச்சர் தெரிவிக்க வேண்டும். மதுபான உரிமம் கொடுப்பதற்காக இந்த அரசு செய்துள்ள தில்லுமுல்லு ஊழல் தொடர்பாக துணைநிலை ஆளுநர் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். இல்லையென்றால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழியில்லை. முதற்கட்டமாக துணைநிலை ஆளுநரை சந்திக்க உள்ளோம். விவகாரத்தில் ஆலைகளுக்கு அனுமதி தரப்பட்டால் அதில் ஆளுநருக்கு தொடர்பு உள்ளதாக தான் அர்த்தம் என்றும், சிபிஐ விசாரணை வைத்தால் முதலமைச்சர் ரங்கசாமி சிறைக்கு செல்வது உறுதி என தெரிவித்தார்.
புதுச்சேரியில் பல்வேறு தரப்பினரின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் கட்டாய ஹெல்மெட் அணியும் நடைமுறை இன்று அமலுக்கு வந்தது. போதிய விழிப்புணர்வு இல்லாததால் 95% வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணியாமல் செல்கின்றனர். புதுச்சேரியில் கடந்த காலங்களில் 3 முறை கட்டாய ஹெல்மெட் சட்டம் அமல்படுத்தப்பட்டு நடைமுறை சிக்கல்களால் கைவிடப்பட்டது. இந்நிலையில் இன்று முதல் இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் கட்டாயம் அணிய வேண்டும் என்றும் மீறினால் ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்படும் என காவல்துறை தெரிவித்திருந்தது. புதுச்சேரி நகர பகுதியில் மட்டும் ஹெல்மெட் அணிவதற்கு தளர்வு அளிக்க வேண்டும் என அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வலியுறுத்தினர். இந்நிலையில் புதுச்சேரியில் பல்வேறு தரப்பினரின் கடும் எதிர்ப்புகளுக்கிடையே ஹெல்மெட் கட்டாயம் சட்டம் 4வது முறையாக அமலுக்கு வந்தது. இதனால் இருசக்கர வாகன ஓட்டிகள் இன்று முதல் ஹெல்மெட் அணிவது கட்டாயம் என உறுதியானது. போலீசார் முக்கிய சாலை சந்திப்புகளில் ஹெல்மெட் அணியாமல் செல்பவர்களை பிடித்து அபராதம் விதிக்க தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் 95% வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணியாமல் பயணித்து வருகின்றனர். புதுச்சேரி நலப்பணி சங்கம் சார்பில் வயல்வெளி பொங்கல் திருவிழா சோரியாங்குப்பம் வயல்வெளியில் நடைபெற்றது. புதுச்சேரி நலப்பணி சங்கத்தின் தலைவர் நல்லாசிரியர் முனைவர் வெற்றிவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் செவிலியர் கல்லூரி மாணவி இசைமொழி வரவேற்புரை வழங்கினார். பணி நிறைவு வட்டாட்சியர் ஐயனார் முன்னிலை வகித்தார். வரலாற்று விரிவுரையாளர் முத்து ஐயாசாமி நோக்க உரையாற்றினார். துணைத் தலைவர் வேலுமணி, இணையர் துணை செயலர்கள் மகேந்திர வேலவன், வினோத்குமார் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு விருந்தினர்களாக பொறியாளர்கள் முத்துசெல்வன், சுகன்யா, இணையர் பங்கேற்று பொங்கல் திருவிழாவை தொடங்கி வைத்தனர். கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் விழாவில் பங்கேற்றனர். மாணவர்களின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. துணைத் தலைவர் விஜயலட்சுமி நன்றி கூறினார்.
கிண்டாதீங்க, கிண்டாதீங்க, இன்னும் பொங்கி வரட்டும் விடுங்க.
பொங்கலோ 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 பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல். அம்மா எல்லாம் சொல்லுங்கம்மா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல்.
எட்ட எட்ட போங்கடா, மேல முட்டிக்கின்னு இருக்கிறீங்க.
திருக்குறள் கற்பதால் மேன்மை உண்டாகும் என பாரதிதாசன் அறக்கட்டளை விழாவில் தமிழறிஞர் கோ பாரதி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாரதிதாசன் அறக்கட்டளையின் சார்பில் மாதந்தோறும் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்று வருகின்றது. பாவேந்தரின் பைந்தமிழ் பொங்கல் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த மாத விழாவிற்கு அறக்கட்டளை தலைவர் தமிழறிஞர் கோ பாரதி தலைமை தாங்கி பேசினார். அப்போது அவர், பொங்கல் திருநாளை தமிழர் திருநாளாக கொண்டாடிய பாவேந்தர் பாரதிதாசன் திருக்குறளை கற்க வேண்டும் என்றார். எனவே திருக்குறள் கற்பதால் சமுதாயத்தில் தீமைகள் நீங்கி மேன்மை உண்டாகும் என்று அவர் குறிப்பிட்டார். விழாவுக்கு செயலர் ஜே வள்ளி, கிருஷ்ணகுமார், கலை மாமணி, நமச்சிவாயம், மண்ணாங்கட்டி, சரஸ்வதி, வைத்தியநாதன், ராஜஸ்ரீ மகேஷ், விசாலாட்சி, சரசா, ஜெயந்த ராஜவேலு, ஸ்ரீதேவி ஜவகர், மருத்துவர் SM Karthikeyan, Alavandar, சித்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள், கலால்துறை முன்னாள் துணை ஆணையர் பாவலர் சண்முக சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு பாராட்டுரை ஆற்றினர். கண்மணி கிரியேஷன்ஸ் கலைமாமணி MS ராஜா வாழ்த்து பேசினார். திருக்குறளில் இல்லாததில்லை என்று பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை வரியினை தலைப்பாக கொண்டு திருவள்ளுவர் திருநாள் சிறப்பு கவியரங்கம் நடைபெறுகிறது. இதில் 50 கவிஞர்கள் கலந்து கொண்டு கவிதை வாசித்தனர். படைப்பாளி பைரவி, மதன், பொய்யாது ஏகாம்பரம் ஒருங்கிணைப்பு பணியாற்றினர். புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனம் குடும்ப விளக்கு சாவித்திரி அம்மையார் அறக்கட்டளை சார்பில் 14ஆம் சொற்பொழிவினை பேராசிரியர் புவனேஸ்வரி ரகுராமன் மகளிர் இலக்கிய மறுமலர்ச்சி என்ற தலைப்பில் ஆற்றினார். முன்னதாக பாவலர் வேல்விழி சிவக்கொழுந்து வரவேற்புரையாற்றினார். நிறைவில் மீனாட்சி தேவி கணேஷ் நன்றி கூறினார். முன்னாள் ராணுவ வீரரும் பொறியாளருமான உலகநாதன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் உழவர்கரை மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். புதுச்சேரி வழுதாவூர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீராம் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் முன்னாள் ராணுவ வீரரும் பொறியாளருமான உலகநாதன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் உழவர்கரை மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் MP Selva Ganapathi, சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு, கல்யாண சுந்தரம் மற்றும் பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலிதேவன், மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர்கள் தாமரை செல்வி மற்றும் கட்சி மூத்த நிர்வாகிகள், அனைத்து பிரிவு மாவட்ட நிர்வாகிகளும் பலர் கலந்து கொண்டனர்.
ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பிறந்தநாள் விழா புதுச்சேரியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பிறந்தநாள் விழா ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் புதுச்சேரியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவரும் ஊடக பிரிவு சேர்மனுமான RE Sekar தலைமையில் பொதுக்குழு உறுப்பினரும் பேரவை துணைத் தலைவருமான திருவேங்கட முன்னிலையில் முதல் நிகழ்வாக மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையும் முல்லா வீதியில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த மூன்று நிகழ்ச்சிகளிலும் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, வைத்தியநாதன், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், மாநில துணைத் தலைவர் தேவதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து வண்ண அருவி கலைக்கூடத்தில் மாணவர்களுடன் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு புடவை, வேட்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மருது பாண்டியன், அசோகன், அமுதரசன், தயாளன், தனுசு, செந்தில், குமார், முத்து, ரங்கம், சூசைராஜ், மோகன்தாஸ், நாகசத்யா, பிரபு, சங்கர்பாபு, பஞ்சகாந்தி, விஜயலட்சுமி, ஜெயமூர்த்தி, டாக்டர் விஜயகுமாரி, முத்தமிழ், நிஷா, சாந்தி, ராஜாராமன், முத்துரங்கம், சிவபாரதி, தமிழழகன், உதயகுமார், சாம்பசிவம், ஆனந்த் மற்றும் வண்ண அருவி நிறுவனர் ராஜேஷ், ஓவிய ஆசிரியர்கள் சக்திதாசன், ராமன், ஆனந்த் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை மூலமாக கட்டாய ஹெல்மெட் அணிய வேண்டும் என்கிற உத்தரவு அறிவிக்கப்பட்ட பின்பு ஹெல்மெட் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு காட்டேரிக்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் தமிழரசன் இனிப்புகள் வழங்கி நன்றி தெரிவித்தார். புதுச்சேரியில் போக்குவரத்து காவல்துறையின் மூலமாக இருசக்கர வாகன ஓட்டிகள் அனைவரும் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் அறிவுறுத்திய பின்பு இன்று முதல் அமலுக்கு வந்தது. இதனை பின்பற்றிய இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும், மேலும் இருசக்கர வாகன ஓட்டும் நபருக்கு பின்னால் அமர்ந்திருக்கும் நபர்களுக்கும் கட்டாயம் ஹெல்மெட் அணிந்திருக்க வேண்டும் என்ற உத்தரவை அமுல்படுத்தும் விதமாக காட்டேரிக்குப்பம் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட திரௌபதி அம்மன் கோவில் சந்திப்பில் ஹெல்மெட் அணிந்து வந்த நபர்களை காட்டேரிக்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் தமிழரசன் வாகன ஓட்டிகளை பாராட்டி இனிப்பு வழங்கினார். மேலும் ஹெல்மெட் அணியாமல் வந்த நபர்களை இனிமேலும் ஹெல்மெட் அணியாமல் வந்தால் 1000 ரூபாய் அபராதம் கட்ட நேரிடும் எனவும் அறிவுரை வழங்கினார். வில்லியனூரில் கோல போட்டி பரிசளிப்பு விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். Indian Red Cross Society Pondicherry, JCI Pondicherry மெட்ரோவுடன் இணைந்து வில்லியனூர் குமுகாயம் நண்பர்கள் வட்டம் சார்பில் 5ஆம் ஆண்டு கோலப்போட்டி நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா வில்லியனூர் வாணியர் திருமண நிலையத்தில் நடைபெற்றது.
JCI தலைவர் ஆரோக்கிய மார்க்கெட் ஜாய்ஸ் தலைமை வகித்தார். மூத்த குடிமக்கள் நல்வாழ்வு சங்க தலைவர் விஸ்வநாதன் முன்னிலை வகிக்க ஓய்வு பெற்ற ஆசிரியர் தண்டபாணி வரவேற்று பேசினார். விழாவில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கோலப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டி பேசினார். இதில் Kanchipuram எக்ஸலனரோ chairman Latha, Indian Red Cross Society chairman doctor Lakshmipathi Vanchinathan, மன்ற நிறுவனர் ராமன், லால் பகதூர் சாஸ்திரி சமூக சேவை மன்ற நிறுவனர் கலியமுருகன், பரசுராமன், தசரதன், ஜெகன், JCI நிர்வாகிகள், வில்லியனூர் குமுகாயம் நண்பர்கள் வட்டத்தினர் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர் செல்வநாதன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், தொமுச பேரவைத் தலைவர் அங்காளன், தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், ஏழுமலை, ராஜீவ், தங்கராசு, ரகுராமன், திலகர், முருகையன், ரகு, சூர்யா, கோபி, முத்து, சந்தானம் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழா முடிவில் அருள்ராஜ் நன்றி கூறினார். புதுச்சேரி ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மார்கழி மாதம் வளர்பிறை சனி பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ஒதியம்பட்டு கிராமத்தின் அருகே சங்கராபரணி நதிக்கரையில் வடக்கில் அமைய பெற்றிருக்கும் காசியினும் வீசமிகு திருக்காசி கஷேத்திரமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்பிகை சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் நேற்றைய தினம் மார்கழி மாதம் சனி பிரதோஷ பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர், அருமாதபுரம், ஒதியம்பட்டு, கொம்பாக்கம், அக்ரகாரம், உருவையாறு போன்ற சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பிரதோஷ குழு மற்றும் திருக்கோவில் பரம்பரை அர்ச்சகர் சிவஸ்ரீ சீனிவாச சிவாச்சார் பிரதீப் குருக்கள் மற்றும் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் தனி அதிகாரி வெங்கடேசன் தலைமையில் சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இத்திருக்கோவிலில் நடைபெறும் அனைத்து வழிபாடுகளும் பொது வழிபாடாக நடைபெறுவது ஆலயத்தின் தனி சிறப்பாகும். பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்ட தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஓம் அனிதா பதவியேற்பு விழா வில்லியனூர் கோபால்சாமி நாயக்கர் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்ட தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஓம் அனிதா பதவியேற்பு விழா வில்லியனூர் கோபால்சாமி நாயக்கர் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியை முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் கனகராஜன் தொகுத்து வழங்க மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம் வரவேற்புரையாற்றினார். விழாவில் தேர்தல் வெற்றிக்கான சான்றிதழ் மாநில தேர்தல் இணைய அதிகாரி வெற்றி செல்வம் வழங்க மாவட்ட தேர்தல் அதிகாரி தங்க விக்ரமன் உடனிருந்தார். மேலும் விழாவில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் மற்றும் மௌலிதேவன் கலந்து கொண்டனர். மேலும் மாநில துணைத் தலைவர் தீப்பாய்ந்தான் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட தொகுதி தலைவர்கள் சுந்தர், அனுசுவை, அம்பரீஷ், முரளி, சபரிகிரிசன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், மாவட்ட நிர்வாகிகள் ஹயக்ரீவர், அமிர்தராஜ், தங்கராசு, விக்கி மற்றும் முன்னாள் தொகுதி தலைவர்கள் தட்சிணாமூர்த்தி, பாஸ்கர், மாநில நிர்வாகி பெருமாள், மாநில சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான் மற்றும் ஏழுமலை, தேவராஜன், கந்தன், சாம்பசிவம், ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விடுதலை சிறுத்தை கட்சியை இந்திய தேர்தல் ஆணையம் மாநில கட்சியாக அங்கீகரித்ததை அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கொண்டாடிய புதுச்சேரி தொண்டர்கள். விடுதலை சிறுத்தை கட்சியை இந்திய தேர்தல் ஆணையம் மாநில கட்சியாக அங்கீகரித்தது மட்டுமின்றி கட்சிக்கு பானை சின்னத்தையும் ஒதுக்கீடு செய்துள்ளது. இதை கொண்டாடும் வகையில் புதுச்சேரியில் உள்ள மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமையில் சட்டமன்றம் எதிரில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்பு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். நிகழ்ச்சியில் இதில் தலையாரி, முன்னவன், அமுதவன், தமிழ்மாறன், பொதினிவளவன், அமுதவன், அரிமா தமிழன், ஆதவன், லட்சுமி உள்ளிட்ட கட்சியின் பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தொண்டமானந்தம் பகுதியில் கால்நடைகளுக்கான சிறப்பு சிகிச்சை முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி தொண்டமானந்தம் பகுதியில் கால்நடைகளுக்கான சிறப்பு சிகிச்சை முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி ரிலையன்ஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் புதுச்சேரிக்கு பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் தொண்டமானத்தில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் கால்நடைகளுக்கான சிறப்பு சிகிச்சை முகாம் நடைபெற்றது. சிறப்பு சிகிச்சை முகாமிற்கு உசுடு தொகுதி பாரதிய ஜனதா கட்சி ஒருங்கிணைப்பாளர் தியாகு அவர்கள் கலந்து கொண்டு கால்நடை முகாமை துவக்கி வைத்தார். சமூக சேவகர் மற்றும் தாசில்தார் ஐயனார் அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்த சிகிச்சை முகாமிற்கு சிறப்பு விருந்தினராக கால்நடைத்துறை இணை இயக்குனர் டாக்டர் குமாரவேல் கலந்து கொண்டு கால்நடைகளுக்கான மலட்டுத்தன்மை கண்டறிந்து சிகிச்சை அளித்தார். இதனைத் தொடர்ந்து கால்நடை மருத்துவர் மற்றும் பிராணிகள் நல பாதுகாப்பு இயக்க தலைவர் செல்வமுத்து அவர்கள் சிகிச்சை முகாமில் கலந்து கொண்ட கால்நடைகளுக்கு குடற்புழு நீக்கம், தாது உப்பு கலவை மற்றும் சத்து டானிக்கை அவர்கள் எவ்வாறு உபயோகிப்பது, கால்நடை உற்பத்தியை பெருக்குவது குறித்து கால்நடை விவசாயிகளுக்கு விளக்கி கூறினார். இந்த சிகிச்சை முகாமின் ஏற்பாடுகளை புதுச்சேரி ரிலையன்ஸ் பவுண்டேஷன் மேலாளர் ஜெயகிருஷ்ணன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் இந்த சிகிச்சை 250க்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு சிகிச்சை பாதுகாக்கப்பட்டது. மேலும் இந்த சிகிச்சை முகாமிற்கு ஊர் பிரமுகர்கள், கால்நடை விவசாயிகள் திரளாக பலர் கலந்து கொண்டனர்.
ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்கூணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஒதியம்பட்டை சேர்ந்த சங்கர் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்திய தேர்தல் ஆணையம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக அறிவித்து நிரந்தரமாக பானை சின்னத்தை வழங்கியதற்கு வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ்வளவன் தலைமையில் வில்லியனூர் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அருகே பொதுமக்களுக்கு இனிப்புகள் கொண்டாடினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு பானை சின்னத்தை நிரந்தரமாக வழங்கியதை கொண்டாடும் வகையில் அக்கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அறிவிப்பை வெளியிட்டு கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தினார். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள டாக்டர் PR Ambedkar அவர்களின் திருவுருவ சிலைக்கு வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ்வளவன் தலைமையில் பூமாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியது. தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பி உற்சாகத்துடன் கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து நிரந்தரமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மாநில கட்சியாக அறிவித்து அதற்கென்று சின்னத்தை வழங்கிய தேர்தல் ஆணையத்திற்கு நன்றி தெரிவித்தும் இதனை பொதுமக்களிடையே இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியின் போது கட்சியின் நிர்வாகிகளான ஆதவன், மாசி வாகியரசு, தமிழரசன், கதிர்வேல், சந்தோஷ், கலைவாணன், ஏழுமலை, பார்த்திமா பிவி, முகமது, கௌஷிக் தேவா, வெள்ளைமுத்து, முருகுமதி, ராஜா, அருள், ஏழுமலை, சுகந்தன், பிரகாஷ், செல்வம், சந்தோஷ், ரமேஷ், பார்த்திபன், ஹரிஷ், நாகராஜ், ஆனந்தராஜ், பிரவீன், சச்சிதானந்தம் மற்றும் ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதியில் தேசிய அளவில் கேரம் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற வீராங்கனைக்கு வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆந்திர மாநிலம் நெல்லூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் 29வது தேசிய சீனியர் ஃபெடரேஷன் கோப்பைக்கான கேரம் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது.
ஜனவரி 5 முதல் 8ஆம் தேதி வரை நடைபெற்ற இப்போட்டியில் புதுவை அமைச்சர் கேரம் சங்கம் சார்பில் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட எம்ஜிஆர் நகர் பகுதியைச் சேர்ந்த செல்வி பூஜா போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றதுடன் முதலிடம் பெற்று தங்க கோப்பையை வென்றார். இதனைத் தொடர்ந்து வீராங்கனை செல்வி பூஜா அவர்களை கௌரவிக்கும் வகையில் வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மூலகுளம் எம்ஜிஆர் சிலையில் இருந்து மேலதாளத்துடன் துவங்கிய வரவேற்பு ஊர்வலமாக எம்ஜிஆர் நகர் வரை சென்றது. முன்னதாக வீராங்கனைக்கு வழக்கறிஞர் சசிபாலன் அவர்கள் சால்வை அணிவித்து மலர் தூவி வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கேரம் அசோசியேஷன் நிர்வாகிகள் சசிபாலன், பாசறை நிர்வாகிகள், வீராங்கனை குடும்பத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதி GN பாளையத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை கொண்டாடினார். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட GN பாளையம் புத்துக்கோவில் பகுதியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு GN பாளையம் திமுக ஊர் முக்கிய பிரமுகர்கள் கோபி, மணி, சக்திவேல், தமிழ்செல்வன், ஆனந்தராஜ், மூர்த்தி, ராஜா, செந்தில், பரமசிவம், ராதாகிருஷ்ணன் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், அங்காளன், ஹரிகிருஷ்ணன், மூர்த்தி, கோவிந்தராஜ், திருவேங்கடம், பாலு, சந்துரு, ஆனந்த், மாரிமுத்து, பெருமாள், பழனி, குமார், அன்புநிதி ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் மகளிர் பங்கேற்று பொங்கலிட்டு கொண்டாடினர். மேலும் பொங்கல் விழா நிகழ்ச்சியில் வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். நெட்டப்பாக்கத்தில் பாஜக தொகுதி தலைவர் அறிமுகம் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில பாஜக அமைப்பு தேர்தல் முடிந்து அரியாங்குப்பம் மாவட்டம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்கு புதிய பாஜக தலைவராக சக்திவேல் பதவியேற்றுக் கொண்டார். இதன் ஒரு பகுதியாக ஏரிப்பாக்கம் தனியார் மண்டபத்தில் புதிய தலைவர் தலைமையில் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் துரைசாமி வரவேற்று ஆற்றினார். புதிதாக பொறுப்பேற்ற தொகுதி தலைவர் சக்திவேல் அவர்கள் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பாஜகவினர் செயல்பாடுகள் குறித்தும் பொது மக்களுக்கான தேவைகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பாஜக பொறுப்பாளர்கள் அன்பழகன், சிவக்கொழுந்து, வெங்கடேசன், விஸ்வமோகன், ஜெயினா உட்பட மாநில, மாவட்ட, தொகுதி மற்றும் அனைத்து பிரிவு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதிய பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுப்பது குறித்து ஆலோசனையும் செய்யப்பட்டது. இறுதியாக தொகுதி முன்னாள் பொதுச் செயலாளர் துரைராஜ் நன்றி கூறினார்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
அமலுக்கு வந்தது கட்டாய ஹெல்மெட் சட்டம். 90% வாகன ஓட்டிகள் பின்பற்றவில்லை. மதுபான ஆலை உரிமம் வழங்கியதில் மாபெரும் ஊழல். சிபிஐ விசாரணை நடத்த நாராயணசாமி வலியுறுத்தல்.
புதுச்சேரி நலப்பணி சங்கம் சார்பில் வயல்வெளி பொங்கல் திருவிழா சோரியாங்குப்பம் வயல்வெளியில் நடைபெற்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.